எனது அன்பு தலைவர் கேப்டன் அவர்கள் மறைந்து ஓராண்டு ஆகிறது. அவர் மறைந்தாலும் மக்களுடைய மனசை விட்டு என்றும் போகவில்லை. அவர் வாழ்ந்த இடத்தில் இன்று அவர் கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மக்களுடைய தமிழ் உலகமெங்கும் வாழும் தமிழர்களின் இல்லங்களில், உள்ளங்களில், இதயங்களில் ஒரு கடவுளாக அன்பு தலைவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் செய்த தான தர்மங்களும் அவர் மக்களுக்கு செய்த உதவிகளும் இன்றும் மக்கள் மத்தியில் ஒரு கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் உலகத்தில் வாழும் அனைத்து ஈழத்தமிழர்கள் மக்கள் எல்லா உள்ளங்களிலும் அவர் ஒரு கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
இன்னைக்கு வந்து குரு பூஜை நினைவு நாளோட குரு பூஜை வச்சிருக்காங்க. நீங்க எந்த அளவுக்கு இதை பார்க்குறீங்க? எந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் இருக்கு, வருத்தம் இருக்குண்ணே?
அது குரு பூஜைன்றது ஒரு கடவுள் மாதிரி அவர். அதனால் அவர் என்னை வந்து அவர் ஒரு கடவுளுக்கு நிகராக இந்த அவர் குரு பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தெய்வம் அவர். பேசுங்க. நான் ஒரு இலங்கை தமிழன். இலங்கையில் இருக்கும்போதும் அவருடைய நினைவு உள்ளங்கள் இருந்த இங்கு வந்து கூட அவருடைய இயக்க கட்சியில் சேர்ந்து அவர் கட்சி ஆரம்பிச்சிலேருந்து அவர் இருக்கும் வரையும் தொடர்ந்து நான் அவர் கூடவே பயணிக்க நான். அவர் வந்து ஈழத்தமிழர்கள் உள்ளங்களில் மிக்க நிறைஞ்சிருக்கிறாரு. பேசுங்க, வராரு.
போதும் போதும் போதும், அவ்வளோ முடிச்சுட்டேன்.
ஆ பேசுறியா? நீ தான் பேசுங்க.